Praise the Lord. நாள் 54 தியான பகுதி லேவியராகமம் 17ஆம் அதிகாரம் மற்றும் 18ஆம் அதிகாரம். 17ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால், ஆண்டவராகிய தேவன் மோசேயை நோக்கி, நீ ஆரோனையும் ஆரோனின் குமாரரையும் இஸ்ரவேல் அனைவரையும் நோக்கி சொல்ல வேண்டியதாவது என்பதாக வார்த்தைகளை சொல்லுகிறார். இதுக்கு முன்பு நாம் வாசித்த எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆரோனை குறித்தும் ஆசாரியர்களை குறித்தும் சொன்ன வார்த்தைகளாகும். இப்பொழுதோ ஜனங்களிடத்திலும் கூட ஒரு சில காரியங்களை சொல்லும்படிக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். அது என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரரில் யாராவது கர்த்தருக்கு பலி செலுத்த வருவார்கள் என்றால் அவர்கள் தங்கள் பலி பொருட்களை தேவ சந்நிதியில் கொண்டு வந்துதான் பலி செலுத்த வேண்டுமாம். அப்படி தேவ சமூகத்துக்கு புறம்பாக ஆசரிப்பு கூடாரத்திற்குள் கொண்டு வந்து அவர்கள் பலி செலுத்தப்படாமல் வேறு எங்காவது அவர்கள் பலி செலுத்துவார்கள் என்றால் அவர் செலுத்துகிற பலி நிமித்தமாக இரத்த பலி உண்டாகுமாம். அதை யார் பலி செலுத்துகிறானோ அவன் மேல் அந்த இரத்த பலி சுமரும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது எங்கே செலுத்தினாலும் அல்ல, தேவ சமூகத்தில் அந்த பலியை கொண்டு வந்து செலுத்தும் போதே அது தேவனுக்குரிய பலியா இருக்கும் என்பதாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக இருப்போம் என்றால் நாம் ஆலயத்தில் வந்து தேவனை ஆராதிக்க வேண்டும். நாம் ஒன்றான மெய் தேவனை ஆராதிக்கிறவர் என்று சொல்லி நாம் ஆலயத்துக்கு செல்வதை தவிர்த்து நான் மெய் தேவனை ஆராதிக்கிறேன் என்று சொல்லுவோம் என்றால் அவைகள் ஆராதனை அல்ல. கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் தேவாலயத்திற்கு சென்று தேவனை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கொரோனா ஊரடங்குக்கு பிற்பாடு அநேகர் ஆலயத்திற்கு சென்று ஆராதிக்காமல் வீட்டில் இருந்தே கைபேசி மூலமாய் ஆராதனைகளை பார்த்து ஆராதிக்கிறார்கள். நாம் அடைக்கப்பட்ட காலத்தில் அவைகளை பயன்படுத்தினது தவறு அல்ல. ஆனால் இப்பொழுதோ நமக்கு ஒரு திறந்த வாசல் வைக்கப்பட்டிருக்கிறபடியினால் கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஆலயத்திற்கு சென்றுதான் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். எனவே நாம் ஓய்வு நாளில் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று கர்த்தருடைய ஜனங்களோடு கூட இணைந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். மேலும் கர்த்தர் தாங்கள் சோரமார்க்கமாய் பின்பற்றுகிற பேய்களுக்கு தங்கள் பலிகளை இனி செலுத்தாது இருப்பார்களாக என்பதாக சொல்லும்படி சொல்லியிருக்கிறார். அதாவது முற்காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரகத்திற்கும் பலிகளை செலுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் விக்கிரகத்திற்கு அல்ல, பேய்களுக்கு என்பதாக கர்த்தரே மோசேயிடத்தில் சொல்லுகிறார். அப்படி என்றால் விக்கிரக ஆராதனை நடைபெறுகிற இடத்தில், விக்கிரகத்திற்கென்று கொண்டாடப்படுகிற விழாக்களில் அங்கே பேய்களும் பிசாசுகளும் அசைவாடுகின்றன. அந்த இடத்தில் கர்த்தருடைய ஜனங்கள் செல்லக்கூடாது. அப்படிப்பட்ட விழாக்களுக்கு கர்த்தருடைய ஜனங்கள் தங்கள் காணிக்கைகளை கொடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையாய் காணப்பட வேண்டும். பூர்வ காலத்தில் நாம் ரட்சிக்கப்படாமல் இருக்கும் பொழுது நாம் இப்படி செய்திருக்கலாம். ஆனால் இனி நாம் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி ஓய்வு நாளில் தேவ சமூகத்துக்கு வந்து தேவன் ஒருவருக்கே ஆராதனை செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் எல்லா இடத்திலும் இருக்கிறார் அல்லவா, நாம் ஆலயத்துக்கு வந்துதான் கர்த்தரை ஆராதிக்க வேண்டுமா என்று கேட்போம் என்றால் ஆண்டவர் அதற்கு இவ்வாறு ஒரு பதிலை சொல்லுகிறார். அதாவது இஸ்ரவேல் புத்திரரில் யாராவது ஒருவன் தேவ சமூகத்தில் வராமல் வேற எங்காவது பலி செலுத்துவான் என்றால் அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் இராதபடிக்கு அறுப்புண்டு போவானாம். அதாவது தேவ ஜனங்களோடு இணைந்து ஒரு மனிதன் தேவனை ஆராதிக்காவிட்டால் அவன் தேவனை விட்டு வழி விலகி விடுவான். காரணம், நாம் ஆராதிக்கும் பொழுது தேவனுடைய சாயல் நமக்குள் உருவாக்கப்படுகிறது. அதுவும் கர்த்தருடைய ஜனங்கள் ஒன்றாக இணைந்து ஆராதிக்கும் பொழுது அந்த இடத்தில் கர்த்தருடைய அசைவாடுதல் பயங்கரமாய் கிரியை செய்யும். ஆனால் நாம் ஆலயத்திற்கு சென்று அப்படி நாம் ஆராதிக்காவிட்டால் நாம் கர்த்தரை விட்டும் கர்த்தருடைய ஜனங்களை விட்டும் அறுப்புண்டு தனித்து விடப்பட்டவர்களாய் உலகத்தாரை போல மாறிவிடுவோம். எனவே நாம் ஓய்வு நாள் ஆராதனையை தவிர்க்காதபடிக்கு தேவ சமூகத்தில் வருகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மேலும் கர்த்தர் மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்றும் ஆத்மாவுக்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தம் என்றும் அந்த இரத்தத்தை ஜனங்கள் புசிக்க வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கிறார். அதாவது நாம் பாவம் செய்யும் பொழுது நம்முடைய ஆத்மா கரைப்படுகிறது. இந்த கரை கழுவப்பட வேண்டுமென்றால் அதற்கு இரத்தம் சிந்தப்பட வேண்டுமாம். எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய ஆத்துமா விட்டு நீக்கும்படிக்காக அவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தத்தின் நிமித்தமாகவே நம்முடைய ஆத்துமா சுத்திகரிக்கப்பட்டு அது பரிசுத்தம் உள்ளதாய் காணப்படுகிறது. 18ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் இதில் ஆண்டவராகிய தேவன் மோசேயை நோக்கி இஸ்ரவேல் புத்திரிடத்தில் சொல்லும்படி சில வார்த்தைகளை சொல்லுகிறார். அதில் அவர், நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தாருடைய செய்கைகளின்படி செய்யாமலும் நான் உங்களை அழைத்து போகிற கானான் தேசத்தாருடைய செய்கைகளின்படி செய்யாமலும் அவருடைய முறைமைகளின்படி நடவாமலும் என்னுடைய நியாயங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பு எகிப்தில் அடிமையா இருந்தார்கள். எனவே எகிப்தியரை பின்பற்றி வாழாமல் இருக்க வேண்டுமாம். அதே போல இவர்கள் இனி கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க போகிறார்கள். எனவே கானானியர் செய்த அப்படிப்பட்ட அருவருப்பான காரியங்களையும் செய்யக்கூடாதாம். மாறாக தேவன் சொன்ன கட்டளைகளையும் அவருடைய வழிகளின்படியும் நடக்க வேண்டுமாம். ஏன் அவ்வாறு நடக்க வேண்டும் என்றால், அப்படி நடக்கும் பொழுதுதான் தேவனாகிய கர்த்தர் இவர்களுடைய தேவனாயிருந்து இவர்களை வழி நடத்துவாராம். நாமும் கூட முன்னோர்கள் என்று சொல்லி யாரோ ஒரு மனிதரை பின்பற்றக்கூடாது. இப்பொழுது நம்மை சூழ இருக்கிற ஜனங்கள் என்று சொல்லி பிரபலமானவர்களை பின்பற்றக்கூடாது. பரிசுத்த வேதாகமத்தை பார்த்து வேதாகமம் என்ன சொல்லுகிறதோ அதை பின்பற்றுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். காரணம், வேதாகமத்தின்படி வாழ்கிறவர்கள்தான் தேவனுடைய ஜனங்கள். அப்படி வேதாகமத்தின்படி வாழ்கிறவர்களுக்கு தான் அவர் தேவனாய் இருக்கிறார். மேலும் அவர், என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ள கடவீர்கள், அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான். அதாவது ஆண்டவர் கர்த்தர் ஏன் அவருடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால், ஒரு மனிதன் தேவன் சொன்ன கட்டளைகளின்படி நடப்பான் என்றால் அவன் நீண்ட நாட்களாக பிழைத்திருப்பானாம். அதாவது வேத வசனத்தின்படி நடக்கிறவன் தான் நல்ல சுகமான சுதந்திரமான வாழ்க்கை வாழ முடியுமாம். எனவே தேவனாய் கர்த்தர் நம்முடைய நன்மைக்காக தான் நமக்கு கட்டளைகளையும் பிரமாணங்களையும் சட்டத்திட்டங்களையும் எழுதி வைத்திருக்கிறார். எனவே பிழைக்க விரும்புகிறவர்கள் தெய்வ வசனத்தின்படி வாழ்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் ஆண்டவராகிய தேவன் பல்வேறு விதமான விபச்சாரங்களை குறித்து சொல்லுகிறார். அதாவது ஒருவனும் தனக்கு நெருங்கின உறவின் முறையின்படி இருக்கிற ஒரு ஸ்திரீயோடு கூட விபச்சாரம் செய்யக்கூடாதாம். யாரும் தன் தாயையாவது தன் தகப்பனையாவது நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் தன் உடன் பிறந்த சகோதரியை நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் தன் பேத்தியை நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் தன் தகப்பனுடைய சகோதரியை நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் தன் தாயுடைய சகோதரியை நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் தன் தகப்பனுடைய சகோதரனை நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் தன் மருமகளை நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் தன் சகோதரனுடைய மனைவியை நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் ஒரு ஸ்திரீயையும் அவருடைய மகளையும் நிர்வாணமாக்க கூடாதாம். ஒருவனும் அவன் மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது அவன் மனைவியுடைய சகோதரியை திருமணம் செய்யக்கூடாதாம். ஒருவனும் பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை இருக்கும் பொழுது அவர்களோடு கூட சேரக்கூடாதாம். ஒருவனும் பிறனுடைய மனைவியோடு கூட விபச்சாரம் செய்யக்கூடாதாம். ஒருவனும் ஓரினை சேர்க்கையில் ஈடுபடக்கூடாதாம். ஒருவனும் எந்த ஒரு மிருகத்தோடும் கூட புணரக்கூடாதாம். இவைகளெல்லாம் ஆண்டவராய் கர்த்தர் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். இவைகளெல்லாம் நாம் வாசிக்கும் பொழுது இவைகளெல்லாம் இந்த உலகத்தில் நடக்குமா என்ற கேள்விகள் நமக்குள் காணப்படுகிறது. இவையெல்லாம் கேட்கும் பொழுது ஆண்டவராய் கர்த்தர் ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறார் என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழ ஆரம்பிக்கிறது. ஏன் கர்த்தர் இப்படிப்பட்ட முறைகேடான அருவருப்பான காரியங்களை செய்யக்கூடாது என்று தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறார் என்றால், இவர்கள் ஒன்றினாலும் உங்களை தீட்டுப்படுத்தாதிருங்கள். நான் உங்கள் முன்னின்று துரத்தி விடுகிற ஜாதிகள் இவைகள் எல்லாவற்றினாலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிறார்கள், தேசமும் தீட்டுப்பட்டிருக்கிறது. ஆகையால் அதன் அக்கிரமத்தை விசாரிப்பேன், தேசம் தன் குடிகளை கக்கி போடும். அதாவது நாம் மேலே பார்த்த அந்த விபச்சார வேசித்தனங்கள் எல்லாம் கானானியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களாம். அதாவது அவர்கள் குடும்பத்திற்குள்ளாகவே தவறான தகாத விதமான உறவுகளை வைத்திருந்தார்களாம். இப்படிப்பட்ட பொல்லாத பாவங்களை அவர்கள் செய்தது நிமித்தமாகவே கர்த்தர் அவர்கள் அக்கிரமத்தை விசாரித்து அவர்களை தேசத்தை விட்டு நிர்மூலமாக்கி அந்த தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுப்பேன் என்பதாக வாக்கு பண்ணினார். இதில் ஜனங்கள் அப்படி தீட்டான காரியங்கள் செய்யும் பொழுது தேசமும் தீட்டுப்படுகிறதாம். அப்படி என்றால் ஜனங்கள் பாவம் செய்யும் பொழுது, பாவம் பெருகும் பொழுது அந்த பாவம் அந்த தேசத்தின் மேலும் சுமத்தப்படுகிறது. இதன் விளைவு என்னவென்றால் கர்த்தர் அந்த தேசத்தை நியாயம் தீர்ப்பார். அதே சமயத்தில் தேசம் தன் குடிகளை கக்கி போடுமாம். அப்படி என்றால் தேவனுடைய கோபத்தின் நிமித்தமாகவே தேசம் தன் குடிகளை கக்கி போடுகிறது. இதன் விளைவாகத்தான் அநேக பேரழிவுகளையும் மரண செய்திகளையும் நாம் கேள்விப்படுகிறோம். எனவே கர்த்தர் அவர்கள் செய்தபடியினால் நீங்கள் அவைகளை செய்யாதபடிக்கு, அவைகளை கற்றுக்கொள்ளாதபடிக்கு நீங்கள் என் கட்டளை கை கொண்டு நடவுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைக்கவே பிழைப்பீர்கள் என்பதாக தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டார். நம் தேசத்தை பார்ப்போம் என்றால் இந்த பாவங்கள் இந்த நாட்களில் நம்முடைய தேசத்திலும் காணப்படுகிறது. எனவேதான் தேசத்தில் ஆங்காங்கே இயற்கையினால் பேரழிவுகள் உண்டாகிறது, தேவ தண்டனைகளும் செலுத்தப்படுகிறது. எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் நம் தேசத்தின் குடிகளிடத்திலிருந்து எந்த ஒரு தீமையான காரியங்களையும் பாவமான காரியங்களையும் கற்றுக்கொள்ளாமல் அந்த பாவங்களிலிருந்து அவர்கள் விடுதலையாகும்படி அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வாசித்த அந்த அதிகாரிகளின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஓய்வு நாள் ஆராதனை அலட்சியம் செய்யாமல் ஓய்வு நாளில் தெய்வ சமூகத்தில் வந்து அவரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் நாம் முன்னோர்கள் என்று சொல்லி யாருடைய வார்த்தையிலும் நாம் பின்பற்றாமல், இப்பொழுது வாழ்கிற நல்ல மனிதர் என்று சொல்லி எந்த மனிதருடைய வார்த்தைகளையும் பின்பற்றி நடக்காமல் வேதவசனம் என்ன சொல்கிறது என்று வேதாகமத்தை அனுதினமும் வாசித்து வேதாகமத்தின்படி வாழ்கிறவர்களாய் காணப்படுவோம். அப்படி நாம் வாழும் பொழுது நிச்சயமாக இந்த உலக அசுத்தங்களுக்கு நாம் நீங்கி இருப்போம். எது ஒன்றும் நம்மை தீட்டுப்படுத்தாது. அப்படி நாம் வாழும் பொழுது நிச்சயமாக ஆண்டவராய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நம்மை பிழைக்கவே பிழைக்கச் செய்வார். ஆமேன்.